Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை பொள்ளாச்சி சாலையில் இயற்கை எழிலுடன் அமைந்துள்ள மெட்ரோ சிட்டியின் ஃப்ரூட் பே 2.0 கார்டன். கோவை பொள்ளாச்சி சாலையில் ஒத்தக்கால் மண்டபம் உதவும் கரங்கள் அருகில் மெட்ரோ சிட்டி டெவலப்பர் சார்பில் 10 ஏக்கர் பரப்பளவில் ஃப்ரூட் பே கார்டன் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மெட்ரோ சிட்டி நிர்வாக இயக்குநர்கள் முரளிதரன், கிரிதரன் கூறுகையில், மெட்ரோ சிட்டி நிறுவனம் கோவையில் மிக முக்கியமான ப்ராஜெக்ட்களை சிறப்பாக செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை பொள்ளாச்சி சாலையில் அமைந்துள்ள ஒத்தக்கால் மண்டபம் அருகில் ஒரு புதிய அனுபவமாக ஃப்ரூட் பே கார்டன் சிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கார்டன் சிட்டியானது சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் மிக சிறப்பாக அமைத்துள்ளோம். சிறப்பான ப்ராஜெக்ட்களை மட்டுமே மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். அதேபோல் இந்த கார்டனில் நல்ல குடிநீர், மின்சார வசதி, சிசிடிவி, 21 வகையான மரங்கள், பேவர் பிளாக் ரோடு, தெருவிளக்கு, சுற்றுச்சுவர் என பல்வேறு வசதிகளுடன் இந்த கார்டன் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு திறப்பு விழா சலுகையாக ஒரு சென்டின் விலை 2,51,000 என்று மிக குறைவான விலையிலேயே மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம் என்றார். மேலும் இந்த கார்டனை வந்து பார்க்கும் மக்கள் அனைத்து வசதிகளும் மிக சிறப்பாக இருக்கிறது என்றும் மிக விரைவாக புக் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறினார்.
வணக்கம், நான் முரளிதரன், மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ். அன்றைக்கி கோயம்புத்தூரில் one of the leading land developers கம்பெனியாக நாங்கள் கோயம்புத்தூரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் DTCP, farm house, resort and apartments இந்த நாலு செக்மெண்ட்டில் நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி பொள்ளாச்சி ஹைவேல இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட பேர் வந்து ஃப்ரூட் பே. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 சைட்ஸ், ஒவ்வொரு சைட்டும் வந்து 21 21 சென்ட்ஸாக அந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். வெல் டெவலப்டு, கம்ப்ளீட்லி பிளான்டு ப்ராஜெக்டாக நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி கோயம்புத்தூரில் வந்து ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் டெவலப்மெண்ட்டாக போகக்கூடிய பொள்ளாச்சி ரோட்டில் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான project with 21 type of fruit ட்ரீஸோட, அது இல்லாமல் உங்களுக்கு paver block roads, street lights, compound completely surrounded by fencing, security service, CCTV camera, water facility, EB facility, இந்த மாதிரி கம்ப்ளீட் பேக்டாக கம்ப்ளீட் டெவலப்மெண்ட்டோடு இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்காக இருக்குது, ரொம்ப வேகமாக புக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். Thank you so much, thank you. So இன்றைக்கி கோயம்புத்தூர்னாவே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப 2x 3xன்னு போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் எங்களோட பையர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. Because நாங்கள் போட்டிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் சூசி ப்ராஜெக்ட்ஸாக தான் கொடுத்துட்ருக்கோம். நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸாக பார்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவுட் ஆஃப் 100 ப்ராஜெக்டில் நாங்கள் செலக்ட் பண்ணுறதே 10 ப்ராஜெக்ட் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். So whichever is best 10 projects வந்து நான் மறுபடியும்.